திண்டிவனம் ராஜா அவர்களுக்கு ஏ. ரமேஷ் மணிகண்டன் வழக்கறிஞர். இந்த வீடியோவெல்லாம் எனக்கு அனுப்புறது வேஸ்ட்டு சார். இதெல்லாம் ஏற்கனவே ரவுடி தம்பிகள் வந்து எல்லாத்தையும் போட்டு என்னை ஃபேமஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த ரவுண்டு நீங்கள் ஃபேமஸ் பண்ணுறதுனா பண்ணுங்க, ஒன்று. ரெண்டாவது, இதெல்லாம் பார்த்தெல்லாம் நான் வந்து பயப்படுற ஆள் கிடையாது, சந்தோஷப்படுற ஆள். ஏன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ணால் தான் வந்து எனக்கு சந்தோஷம். இப்போ அதில் புகார் கடிதம்லாம், பார் கவுன்சில் புகார் கடிதம்லாம் போட்டிருக்கிறீங்க. அதெல்லாம் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சு அதுக்கு ரிப்ளை அனுப்பிச்சு கம்ப்ளைண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது யாரும் சட்டத்திற்கு உட்பட்டு இருந்தால் மட்டும்தான், சட்டத்தை மீறி இருந்தால் மட்டும்தான் எந்த பார் கவுன்சிலாக இருக்கட்டும் இல்லை நீதிமன்றங்களாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கும். இப்போ பி வெங்கடேசன் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஹைகோர்ட்டு உள்ளே போயிட்டு ஒரு வீடியோவில் பேட்டி கொடுக்குறாரு. பேட்டியை உங்கள் நீதியை தேடி யூடியூப் சேனல் தான் எடுக்குது. எடுக்கிறது கோர்ட்டு உள்ளே எடுக்கிறீங்க. கோர்ட்டு உள்ளே எடுக்கும்போது ஜட்ஜஸை அசிங்கமாக திட்டுறாரு அவர். அப்போது கோர்ட்டு உள்ளே போய் ஜட்ஜு அதிகம் அசிங்கமாக திட்டுற வீடியோ எடுக்கிற உங்களுடைய யூடியூப் சேனல் மீது புகார் கொடுக்கணுமானா நிச்சயமாக கொடுக்கணும். ஏன்னா நான் வந்து அட்வொகேட்டுன்றது கோர்ட் ஆஃபீஸர். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு சட்ட அறிவு இல்லை அப்படின்றது தான் எனக்கு தோணுது. பார் கவுன்சில் இல்லை, இந்த பார் கவுன்சில் என்ரோல் பண்ணாங்க அதெல்லாம் கிடையாது. நான் இந்தியா முழுவதும் போய் வழக்கு நடத்தக்கூடிய அதிகாரத்தை எனக்கு செக்ஷன் 30 அட்வொகேட் ஆக்ட் கொடுத்துருக்குது. இந்தியா நான் வந்து ஏதாவது ஒரு பார் கவுன்சில் என்ரோல் பண்ணால் போதும், இந்தியா முழுவதும் எங்கே வேணாலும் நீதித்துறை அல்லது நீதித்துறை, அதை நாங்கள் குவாசி ஜுடிஷியல் பவர்னு சொல்லுவோம், நீதி போல்வுன்னு அத்தாரிட்டிஸ் அவங்க கிட்ட கூட போயிட்டு வக்காலத்து ஃபைல் பண்ணிட்டு நாங்கள் வந்து வாதாடுவதற்கு எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அதே மாதிரி இந்த ரவுடி அனுப்புன கம்ப்ளைண்ட் எல்லாம் அனுப்பிச்சிருக்கீங்க, கம்ப்ளைண்ட்லாம் பார்த்தீங்கல்ல, இதெல்லாம் எப்பயோ அனுப்பி இதெல்லாம் பார் கவுன்சில் பரிசீலனை பண்ணி அது சட்டப்படி ரமேஷ் மணிகண்டன் கிட்ட எதுவும் கேட்க முடியாதுன்னு அவ்வளோதான். அதை க்ளோஸ் பண்ண கேசஸ், அதாவது க்ளோஸ் பண்ண கம்ப்ளைண்ட்ஸ், கேஸு கூட கிடையாது, கம்ப்ளைண்ட்ஸ். ஏன்னா சட்டத்தை மீறி வந்து நடத்த முடியாது. இப்போ நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்கிறேன் அப்படின்னா நான் வந்து மதுரை ஹைகோர்ட்டில் அப்பியர் ஆவேன், அலகாபாத்தில் அப்பியர் ஆவேன், கல்கட்டா ஹைகோர்ட்டில் அப்பியர் ஆவேன். அது என்னுடைய உரிமை. அட்வொகேட்ஸுக்கு செக்ஷன் 30 அட்வொகேட்ஸ் ஆக்டில் த்ரூ அவுட் இந்தியாவில் எங்கே வேணாலும் அப்பியர் ஆகலாம். ஸோ சட்டப்படி எனக்கு அது உரிமை இருக்கிறது. உங்களுக்கு சட்ட அறிவு இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்? ஒன்று. ரெண்டாவது, இந்த பதிவு கூட உங்களுக்கு போட மாட்டேன், இருந்தாலும் பழைய நண்பர் அதனால் சொல்கிறேன். ஏன்னா நாங்கள் சொல்லி நீங்கள் கேட்காத விஷயத்தினால. இதே மாதிரி நம்ம திருக்கோயிலூர் கோர்ட்டில் கோர்ட்டு உள்ளேயே போய் வீடியோ எடுக்கிறீங்க. அந்த வீடியோவையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பதிவு பண்ணுறீங்க. அதுக்கும் நான் வந்து ஒரு முறை ஆட்சேபனை பண்ண அந்த மாதிரி எடுக்கக்கூடாதுங்கன்னா என் பேச்சை கேட்காம மறுபடியும் நீங்கள் ஹைகோர்ட்லேயும் எடுத்துருக்கீங்க. நீங்கள் எடுத்தீங்க, நான் பார்த்துட்டு அதை சொன்னேன், அது வேறு விஷயம். ஆனால் ஹைகோர்ட்டில் வந்து மறுபடியும் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அந்த வேலையை செய்வீங்க. இந்த வார்த்தையே சொல்கிறேன் நான். இது ஏன்னா உங்களுக்கு அந்த அழுத்தம் திமிரு உங்களுக்கு அதிகம் இருக்குது. அதாவது யாரையும் மதிக்காத தனம். இந்த நிகழ்வு வந்து நீதித்துறை மீது நீங்கள் வந்து நீதித்துறையில் நீதிமன்றத்துக்கு உள்ளேயே அசிங்கமாக திட்டி, நீங்கள் நீதிபதி அசிங்கமாக திட்டி வீடியோ எடுப்பீங்கன்னா அது எவ்வளோ பெரிய தவறான விஷயம் தெரியுமா? இப்போ உங்களை யாருன்னா அசிங்கமாக திட்டினா சும்மா இருப்பீங்களா? ராஜா சார் நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களை பற்றி போடணும்னா என்கிட்ட நிறைய ஆடியோஸ் இருக்குது. ஒன்று ரெண்டுலாம் இல்லை சார், ஒரு 200 இருக்குது. உங்கள் ஒய்ஃபு பேசின ஆடியோ கூட இருக்குது, உங்களை கழுவி கழுவி ஊற்றின ஆடியோ கூட இருக்குது. ஆனால் நாகரிகம் கருதி அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலைன்ட்டு நான் மாட்ட கம்முன்னு வேலையை பார்த்துட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? நீங்கள் செய்த தவறு, நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கக்கூடாது. மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜில் நீதிபதியை எச்சரிக்கிறேன், நீதிமன்றத்தை எச்சரிக்கிறேன்னு நீங்கள் சொல்லி எனக்கு அனுப்புனா, நான் ஒரு கோர்ட் ஆஃபீஸர், என் வேலையை நான் செய்து தான் ஆகணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவங்க பேரில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அவங்க பேரில் கம்ப்ளைண்ட் கொடுங்க, நீங்கள் என்ன சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு திறன் இருந்தால் நீங்கள் போய் யார் மேலே வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுங்க. இப்போ கூட சொல்கிறீங்களா பார் கவுன்சிலில் கம்ப்ளைண்ட் தாராளமாக கொடுங்க. பார் கவுன்சில் என்ன கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்கிறேன். ஏங்க ஜட்ஜு அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க, நான் கோர்ட் ஆஃபீஸரு, அதை வந்து பார் கவுன்சில் அலோவ் பண்ணுமான்னு இப்படியே கேட்டே எழுதி அனுப்புவேன் நான். புரியுதா நான் சொல்கிறது? நான் சட்டத்தை தான் கேட்டு எழுதி அனுப்புவேன். புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதனால் இந்த பயம்லாம் நமக்கு கிடையாது. நான்லாம் வந்து இப்போ நடுவில் ஒரு பிரச்சனையில் பிசிஐ போய் அங்கே போய் நான் ஆர்டர் வாங்கின்னு வந்தாள், அதெல்லாம் நான் கவலைப்படுற ஆள் கிடையாது. சட்டத்தை நான் நல்லா தெரிஞ்சுவேன், அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். Master of law. நீங்கள்லாம் சட்டத்தை படிக்காமல், சட்டம் வந்து ஒழுங்காக தெரியாமல் சும்மா என்னது சிஆர்பிசியும் ஐபிசியும் கொஞ்சம் படித்து வச்சுட்டு, எவிடன்ஸை கொஞ்சம் படித்து வச்சுட்டு, உலகத்தில் நீங்கள் தான் வந்து பெரிய கற்றறிந்த சட்ட அறிவியல் வல்லுநர்ன்ற மாதிரி பேசுகிறீங்க. உண்மையிலேயே நீங்கள்லாம் சட்டம் நல்லா படிச்சிருந்தா, உங்களுக்கு பேசிக்காக சட்ட அறிவு இருந்தால், யாருன்னா போய் ஜட்ஜை பற்றி அசிங்க அசிங்கமாக எழுதி லெட்டர் அனுப்புவாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். உண்மையிலேயே சட்ட அறிவு இருந்தால் எவ்வளோ பெரிய வக்கீலாக இருந்தாலும் அதை செய்ய மாட்டாங்க, எவ்வளோ பெரிய சட்ட வல்லுநராக இருந்தாலும் செய்ய மாட்டாங்க. அது தவறான ப்ராசஸ். உங்களை வந்து ஒன்றும் இல்லை, உங்களை வந்து இப்போ நீங்கள் அனுப்பின லெட்டருக்கு நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னா ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல்கிட்ட, நேரில் எங்களோட வழக்கறிஞர்களும் போய் பார்த்து ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல்கிட்ட கோரிக்கை வைக்க போகிறோம். அது ரெண்டாவது விஷயம்.
ஓகேவா? அப்படி இருக்கும்போது இதுக்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? என்னென்னவோ போடுறீங்க, யார் யார்கிட்டயோ பேசுகிறீங்க, யார் யார்கிட்டயோ தப்பு தப்பாக பேசுகிறீங்க. ஆ, அப்போ நீங்கள் ராஜா வந்து ஒரு சாதாரண மனுஷன், உங்களுக்கே இவ்வளோ கோவம் வருது. ஹைகோர்ட்டு ஜட்ஜஸ் எவ்வளோ படிச்சிருப்பாங்க, படிச்சுட்டு வழக்கறிஞராகி அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தவங்கலாம் ஹைகோர்ட்டில் வந்துருக்காங்க, ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஜட்ஜாக ஆகிருக்காங்க. அவங்களெல்லாம் மானவாரியாக எழுதுறீங்களே, மானவாரியாக திட்டுறீங்களே, எவ்வளோ பெரிய தப்புன்றது உங்களுக்கு இன்னும் கூட நீங்கள் உணரலல்ல சார். எனக்கு வழக்கறிஞர் தொழில் இருக்கிறேன் இல்லை சார், நான் சட்டம் படிச்சிருக்கேன். எனக்கு வழக்கறிஞர் தொழிலே இல்லாமல் கூட போட்டேன், அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஆனால் உங்களை விட மாட்டேன், உங்களையும் விட மாட்டேன். இப்போ எப்படி அந்த ரவுடி பையனை விடாமல் கரெக்டாக மாட்டி விட்டேன் பார்த்தீங்களா? அவன் ஒரு கேஸ் போட்டால் நான் அவன் பேரில் 4 கேஸ் போட்டு வச்சுக்கிறேன், இன்னும் ஒரு 4 கேஸ் போடுவேன். மொத்தம் 8-10 கேஸுக்கு அவன் வந்து ட்ரையல் நடத்தணும். ட்ரையல் நடத்தி 1ல் கன்விக்ஷனாலும் அவர் ஜெயிலுக்கு போகணும். அவர் கொலை கேஸ்லேயே எஸ்கேப் ஆகிருக்கலாம் போலீஸை வச்சுக்கின்னு. ஆனால் என்கிட்ட அந்த கதைலாம் நடக்காது. நான் கரெக்டாக எடுத்துன்னு போவேன். என்னை பற்றி ராஜாவுக்கு நல்லாவே தெரியும், நான் எவ்வளோ சட்ட ஆழமுள்ள ஆளுன்னு, சட்ட நுணுக்கம் உள்ள ஆளுன்னு ராஜாவுக்கு தெரியும். மிஸ்டர் செந்திலை கேளுங்க, அவர் சொல்லுவார். இப்போ வழக்கறிஞராக பதிவு பண்ணியிருக்காங்கல்ல, அந்த செந்தில் சாரை கேளுங்க, அவர் சொல்லுவார் என்னை பற்றி, சட்டத்தின் நுணுக்கம் எப்படி பேசுவேன்னு. நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்டாக சென்னை லா காலேஜில் ஃபஸ்ட்டு வந்தவன். உங்களை மாதிரி ஆள் இல்லை. குடிச்சிட்டு 10 மணி இல்லை 8 மணி இல்லை எல்லாரையும் அசிங்க அசிங்கமாக திட்டுறது. அதாவது உங்களோட பர்சனலை நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் நாகரிகமாக இதோடு நிறுத்திக்கிறேன். ரொம்ப பேசுனீங்கன்னா நான் கூட ஒரு 300 குரூப் வச்சுருக்கிறேன். உங்கள் பொண்டாட்டி பேசுனதுலேருந்து அப்புறம் யார் யாரோ பேசுனது உங்களுக்கு தெரியும். எல்லா ரெக்கார்டிங்கும் என்கிட்ட கூட இருக்குது. அது வந்து ரொம்ப அசிங்கமாகிடும். அதனால் அதெல்லாம் நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு யோசிக்கிறேன். நீங்கள் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சது தப்பு சார். நான் அட்வொகேட் வந்து கோர்ட் ஆஃபீஸரு, கோர்ட் ஆஃபீஸருக்கு ஒரு ஜட்ஜை பற்றி அசிங்கமாக பேசி மெசேஜ் அனுப்பிச்சது தப்பு. அவ்வளோதான் விஷயம். அந்த சட்ட தவறை செஞ்சதுக்கு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் முடிவு எடுக்கணும். ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலுக்கு லெட்டர் அனுப்பிச்சிட்டோம். நாங்கள் ஒன்றும் தப்பாலாம் போய் கேட்க மாட்டோம், அனுப்பிட்டோம். ஐயா இந்த மாதிரி வந்து கோர்ட்டு உள்ளேயே இந்த ஊர்லேயும் இந்த ஊர்லேயும் வந்து எடுத்தாங்க. இங்கே திருக்கோவிலூர்லேயும் ஹைகோர்ட்லேயும் எடுக்கிறாங்க. உள்ளே வந்து வீடியோ எடுத்து அதை யூடியூப்பில் போடுறாங்க. கோர்ட்டு உள்ளே வந்து திருக்கோயிலூரில் கோர்ட்டு ஹால்லேயே எடுத்துருக்குறாங்க, போடுறாங்க. ஸோ நம்ம நார்மலாக வந்து செல்ஃபோனை உள்ளே பயன்படுத்தக்கூடாது, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்கணும்னு தான் சொல்லுவாங்க கோர்ட்டில். அப்படி ராஜா அவர்களுக்கும் நீதியை தேடி அவர்களும் போடலாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, வழக்கறிஞர் நாங்களும் நிறைய கேசஸ்லாம் நடத்துகிறோம், எங்களுக்கும் அந்த அனுமதி கொடுங்கன்னு கேட்போம், அவ்வளோதான். ஒன்று ராஜா பேரில் ஆக்ஷன் எடுங்க, புரியுதுங்களா சொல்கிறேன்? நீதியை தேடி குரூப்பை வச்சுக்கின்னு இந்த மாதிரி ஜட்ஜஸ் அசிங்க அசிங்கமாக திட்டுறவங்கள ஆக்ஷன் எடுங்க, வீடியோ எடுக்கிறவங்கள ஆக்ஷன் எடுங்க. அல்ல வீடியோ எடுக்க எங்கள் வழக்கறிஞர்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்க போகிறோம். இப்போதைக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், தேவைப்பட்டால் நாங்கள் சட்ட ரீதியாக அனுமதி கேட்போம். ஒன்று எங்களுக்கு அனுமதி கொடுக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு உங்கள் பேரில் ஆக்ஷன் எடுக்கட்டும். அவ்வளோதான் லாஜிக்கு. இதில் ஒன்றும் பெருசெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு சட்டத்தில் வந்து ஒரு தடை இருக்கிறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது, செல்ஃபோனை வச்சு இந்த மாதிரி வீடியோ எடுக்கக்கூடாது, ஜட்ஜஸ்ஸுங்க கோர்ட்டு உள்ளேன்னு இருக்குது. நீ அதை மீறி எடுக்கிறன்னா உனக்கு எவ்வளோ திமிரு, கொஞ்சம் நெஞ்சமான திமிரா உங்களுக்கு? பியு வெங்கடேசனுக்கும் சப்போர்ட் பண்ணி சட்ட ரீதியாக போயிட்டு வழக்கு தாக்கல் செய்வது மற்றதெல்லாம் வேறு. இப்போ தண்டனை கொடுத்துட்டாங்க, அவருக்கு பெயில் எடுக்கிறதோ இல்லை அப்பீல் போகிறதோ அந்த மாதிரி வேலை செய்கிறது வேறு. உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தால் அட்வொகேட்டு மேலேயும் ஜட்ஜஸ் மேலேயும் தப்பு தப்பாக எழுதுகிற எச்சரிக்கை. நீ யார்? நீ வந்து ஜட்ஜஸ் எச்சரிக்கிறதுக்கு நீ யார்? ஜுடிஷியரி எச்சரிக்கிறதுக்கு நீ யார்? சரி ரைட்டு, நீ அவ்வளோ பேசுகிறீங்கல்ல, இவ்வளோ பேசுகிறீங்க, ஜட்ஜ் ஆப்போசிட்டாக பேசுகிறீங்க, எல்லாம் பேசிட்டு நீ எங்கே வந்து நிற்கிறீங்க? உங்கள் ஒய்ஃப் உன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுப்பா, கொடுக்கும்போது திருக்கோயிலூர் கோர்ட்டில் நீ போய் அப்பியர் ஆகுது சரண்டர் ஆகிறதுக்கு பெயில் எங்கே எடுத்த? அதே கோர்ட்டுக்கு தானே வந்து எடுக்கிற. எந்த ஜட்ஜி நீ திட்டுறியோ அந்த இடத்துல தானே தெய்வமாக வந்து எடுக்கிற. நீ ஜட்ஜை தெய்வமாக வந்து தானே பார்த்து எடுக்க வேண்டியது. நாங்கள் லார்டுன்னு தான் சொல்லுவோமே, மை லார்டுன்னு ஏன் சொல்கிறோம்? நீதி தேவதை, நீதி கொடுக்கக்கூடிய இடம். ஆதாரமே இல்லாமல் நீ மானாவாரியாக பேசுகிற ராஜா. இது பத்தாததுக்கு இப்போ இன்றைக்கி வேறு நீ தேவையில்லாமல் எல்லா மெசேஜையும் நீ எனக்கு அனுப்பிச்சி வச்சுக்கிற. சொல்லு, 18ஆம் தேதி நைட்டு அனுப்பிச்சிருக்கிற எல்லா மெசேஜும் என்னென்னவோ அனுப்பிச்சி வச்சுக்கிற. நீ அனுப்பிச்சி எனக்கு என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. புரியுதா நான் சொல்கிறது? நீ அனுப்பின மெசேஜுக்கு நான் போயிட்டு ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். இப்போ தொடர்ந்து எனக்கு நீ மெசேஜ் அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை, வேஸ்ட் ஆஃப் டைம். இன்னொன்று, அந்த அளவுக்கு இப்போ நீ மெசேஜ் அனுப்பிச்சதுக்கெல்லாம் உன்னை போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இங்கே B4 high court ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் தரலாம். ஆனால் அதுக்கு நீ ஒர்த்து இல்லை, ஒர்த்து இல்லாத ஆள்ப்பா. உனக்கே வருமானம் இல்லாமல் ஊரை சுற்றி நிற்கிறீங்க. உன் பேரில் கேஸை போட்டு நான் என்ன பண்ண போகிறேன்? இப்போ பி வெங்கடேசன் சாருக்கு என்ன சொல்கிறேன்னா ஏதாவது பென்ஷனும் நான் வருதுன்னு நினைக்கிறேன். உனக்கு அது கூட கிடையாது. இந்த நீதியை தேடின்னு ஒரு குரூப் வச்சுக்கின்னு பாதுகாப்பு கழகம்னு ஒரு குரூப் வச்சுக்கின்னு எல்லார்கிட்டையும் ஏமாற்றி வாங்கினுக்கிறீங்கன்றாங்க. அந்த வீடியோக்கள் கூட இருக்குது, அந்த ஆடியோக்கள் கூட இருக்குது. உங்கள் ஒய்ஃப் இருக்காங்க இல்லையா, அவங்களே வந்து ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலை பார்த்து புகார் தரேன்னு சொல்கிறாங்க.
இந்த நிலவரத்தில் இருக்குது. முதல்ல போய் குடும்பத்தை பாருங்கள், ஒழுங்காக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறத பாருங்கள். உங்களுக்கு குழந்தைங்க இருக்குது, குழந்தைங்கள போய் பாருங்கள். என்ன இந்த ரவுடி பசங்க கூட சேர்ந்து, அந்த ரவுடி பசங்கள்லாம் இன்றைக்கி இருப்பான், நாளைக்கு அவனுக்குள்ளேயே வெட்டிக்கின்னு செத்து போயிடுவானுங்க. அவங்களோட ஆயுசே கம்மியானது. அவனும் கூட சேர்ந்துக்கின்னு இந்த மாதிரி வந்து தப்பு தப்பாக ஜட்ஜஸ் எழுதிக்கின்னு எதுக்கு தேவையில்லாத ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னு எனக்கு புரியல. இன்னொன்று நான் தெளிவாக சொல்கிறேன் மிஸ்டர் செந்தி யார் ராஜா அவர்களுக்கு, ரமேஷ் மணிகண்டனை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் நான் பயப்பட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சட்ட ரீதியாக எல்லாத்தையும் நான் அணுகுவேன். அதே போல் சட்டத்தை மீறி நான் வேலை செய்ய மாட்டேன். கரெக்டாக அந்த சட்டம் என்னவோ சட்ட பிரகாரம் தான் செய்வேன். சட்டம் என்ன சொல்லுகிறதோ அது பிரகாரம் தான் செய்வேன். அதனால் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள். ஏற்கனவே ஒரு 300 ஆடியோவோ என்னவோ இருக்குது. உங்கள் ஒய்ஃபு பேசுனதுலேருந்து எல்லாம் இருக்குது. நீங்கள் செந்தமிழில் பாலமுருகனை பேசின ஆடியோலாம் இருக்குது, போட்டு விட்றேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புரியுதுங்களா நான் சொல்கிறது? நீங்கள் செய்த தவிர நாளைக்கு சப்போஸ் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், நாளைக்கு சம்மன் உங்களுக்கு அனுப்புனா கூட போய் மன்னிப்பு கேளுங்க, அவ்வளோதான். அவ்வளோதான். ஒரு வக்கீலை வச்சு மன்னிப்பு கேட்டு, ஐயா தெரியாமல் அனுப்பிச்சிட்டோம், இந்த அளவுக்கு அது சட்ட பிரச்சனை இருக்கும்னு எனக்கு தெரியாதுன்னு மன்னிப்பு கேட்டு போங்க, விடுதலை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை விட்டுட்டு சும்மா எனக்கு பார், நீ எனக்கு பண்ண பண்ண இதுதான்ப்பா பண்ணுவேன், நீ பண்ண பண்ண நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்ப்பா, இப்போ கூட சொல்கிறேன் பேசாமல் இருக்கிறேன்றேன். நீ யாரா ரொம்ப பேசுனீங்கன்னா போய் நான் B4 high court police ஸ்டேஷன்லேயே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். இப்போ இந்த மாதிரி இந்த ஒரு ஆள் இது மாதிரி அனுப்புகிறான் எல்லாத்தையும் பண்ணுறான்னு சொல்லிட்டு, புரியுதா சொல்கிறது? தேவையில்லாமல் உன் பேரில் எஃப்ஐஆர் ஆகும். இந்த ரவுடி பையன் அப்படி தான் பண்ணான், சும்மா தேவையில்லாமல் என்ன நோய் நோயின்னு ஏதாவது ஒன்று போடுறேன் அதை போடுறேன் இதை போடுறேன்ட்டு அவனாக தலையில் மண்ணை வாரி கொட்டினான். உனக்கு சொல்கிறேன் ராஜா, மிஸ்டர் ராஜா தெரிஞ்சுக்கோ, அவன் ரெண்டு பொண்ணுக்கும் போகஸ் சர்டிஃபிகேட்ஸ், போகஸ் SC certificate அவன் வாங்கியிருக்கிறான் தெரியுமா உனக்கு? ஹைகோர்ட்டில் வந்து கலெக்டரே சொல்லிட்டாங்க, அவன் எந்த இடத்துல சர்டிஃபிகேட் வாங்கினான்னு ஒரு லெட்டர் கொடுக்குறானோ அந்த இடத்துல அவன் பொண்ணுங்களுக்கு சர்டிஃபிகேட்டே கொடுக்கலன்னு பச்சை இங்கில் கையெழுத்து போட்டு எனக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி ரெக்கார்டே இல்லைன்ட்டு. அப்போ அந்த மாதிரி ரெக்கார்டே இல்லைன்னா என்ன அர்த்தம்? அந்த பொண்ணுங்களுக்கு ஃபேக் சர்டிஃபிகேட்ஸ், அதாவது பொய் சொல்லி வாங்கலை, ஜாதியை பற்றி பொய் சொல்லி வாங்கலை, அந்த சர்டிஃபிகேட்டே அவனுங்களே ரெடி பண்ணுகிறானுங்க. புரியுதா? இப்போ நீ யோசிப்பார், ரெண்டு பொண்ணோட படிப்பு என்ன ஆகுது? புரியுதா நான் சொல்கிறது? அவன் தேவையில்லாமல் என்ன வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவன் மாட்டிக்கினான். அது மட்டும் இல்லை ராஜா, மிஸ்டர் ராஜா தெரிஞ்சுங்க, அவன் பேரில் இருக்கிற வழக்கு, நான் போட்டிருக்க வழக்கு என்னன்னா, அவன் ஒரு சர்டிஃபிகேட், ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை கொடுத்து எஸ்சி சர்டிஃபிகேட் வாங்குறாரு. அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட்டில் அவனுடைய பிறந்த வருஷம் தேதியெலாம் பார்த்தீங்கன்னா 1984ன்னு இருக்குது ஒரு ஸ்கூல் சர்டிஃபிகேட். ஸ்கூல் சர்டிஃபிகேட்னா அதுவே போலி தான், அது வேறு விஷயம். 1984ன்னு இருக்குது. இவனுடைய ஆதார் கார்டில் அண்டு இவன் ஃபார்ம் அப்ளிகேஷன் பண்ண ஃபார்மில் 1979ன்னு இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் ராஜா, 1979ல் பிறந்ததா சொல்லி 1984ல் பிறந்ததாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் சர்டிஃபிகேட்டை வச்சு நீங்கள் வந்து ஜாதி சான்றிதழ் வாங்க முடியுமா? வாங்க முடியாதுல்ல. இதைத்தான் நான் தாசில்தாருக்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே தாசில்தாரே என்ன பண்ணுறாரு, எஸ்சிஎஸ்டி கமிட்டிக்கு ஃபார்வர்டு பண்ணுறாங்க அந்த லெட்டரை. நல்லா புரிஞ்சுக்கணும், புரியுதா நான் சொல்கிறது? ரெண்டு பொண்ணோட சர்டிஃபிகேட், அந்த ரவுடியோட ரெண்டு பொண்ணோட சர்டிஃபிகேட்டு போலி அப்படின்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. ரெக்கார்டு இருக்குது, நான் வந்து போய் சொல்லலை. நான் வந்து கையில் அழகாக தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து லெட்ரு வருது ஒன்று. ரெண்டாவது, நான் இந்த மாதிரி கண்டுபிடிச்சி பார்த்தேன். பார்க்கும்போது இது தப்புன்னு தெரியுது, கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். கன்சர்ன்ட் தாசில்தார் தான் வந்து கலெக்டர் மூலியமாக கமிட்டிக்கு அனுப்புகிறாங்க, எஸ்சிஎஸ்டி கமிட்டிக்கு விசாரணை பண்ணணுன்ட்டு. புரியுதுங்களா? நான் ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணும்போது க்ளீனாக டிவிஷன் பெஞ்சில் இதை பார்த்தோன்னே எப்படிங்க இதுக்கு சர்டிஃபிகேட்டு கொடுத்தீங்கன்னு ஜட்ஜே கேட்டார். கேட்டுட்டு ஃபார்வர்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த ரவுடியுடைய குடும்பத்தில் யார் எஸ்சி சர்டிஃபிகேட் பொய்யா வாங்கியிருந்தாங்கன்னா அது பொய் தான். அது மொத்தமாகவே கேன்சல் பண்ணிவிட்டு அந்த ரவுடி பேரில் அவங்க பசங்க பேர்லலாம் ஆட்டோமேட்டிக்காக கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. இதுதான் இன்றைக்கி சுச்சுவேஷன். அதாவது என்ன தொடுறதா நினச்சி, எனக்கு என்ன வந்து பழி வாங்குறதா நினச்சி, எனக்கு பிரச்சனை நினைக்க இப்போ நடக்கிறதா நினச்சி அவன் மாட்டிக்கினான். பத்தாவதுக்கு நேற்று நைட்டு கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு 11:40 மணிக்கு, நான் எப்பவுமே கொஞ்சம் டயர்டாக இருந்தால் சைலன்ஸ் வச்சுட்டு தூங்கிடுவேன். 11:40க்கு ஒரு 3 கால் பண்ணிக்கிறாங்க. நான் எடுக்கலை, ஏன்னா நான் தூங்கிட்டேன். ஏன்னா இப்போ என்னை நைட்டெல்லாம் நினச்சிருக்கிற ஒரே ஆள். இப்போ ஒரு கதை ஒன்று சின்னதாக சொல்கிறேன் கேளுங்க தம்பி. தம்பியா என்னன்னு தெரில நீங்கள், எனக்கு 46 வயசு. அதாவது கிருஷ்ண பரமாத்மா இருக்கிறார்ல, அவர்கிட்ட கேட்டாங்களாம், இந்த உலகத்திலே உங்கள் கிட்ட, அதாவது அந்த காலத்தில் அந்த காவியத்தில் சொல்லப்பட்ட விஷயம், அந்த காலத்தில் கிருஷ்ண பரமாத்மாட்ட கேட்ட கேள்வி என்னன்னா, உங்களுடைய பெரிய பக்தன் யாருங்க அப்படின்னு கேட்டாங்க. யாரா இருக்கும் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாரும் யார் யாரையோ சொன்னாங்களாம், அர்ஜுனன்னு சொன்னாங்களாம், எல்லாம் ஒவ்வொருத்தரும் சொன்னாங்களாம். கிருஷ்ண பரமாத்மா சொன்னாராம், நீங்கள் சொன்னவங்களாம் கிடையாது, சகுனி தான். அந்த ராஜ, அவரும் ராஜ பரம்பரை சேர்ந்தவர் தான் சகுனி, அவரு தான் என்னுடைய ரியல் பக்தர் அப்படின்னு சொன்னாராம். ஏன் அப்படின்னா, கிருஷ்ணனை எப்படி ஒழிப்பதுன்னு 24 மணி நேரமும் கிருஷ்ணனை பற்றியே நினச்சி நிற்கிறது, கிருஷ்ணனையே நினச்சி நிற்கிறது யாருன்னு கேட்டால் சனி பகவான் தான். சாரி, சகுனி. சகுனி தான் வந்து நினச்சிட்டு இருப்பாராம். சகுனின்னா நல்ல கேரக்டருங்க, எல்லாம் தப்பெல்லாம் சொல்ல முடியாது. அவருடைய கேரக்டர் அது, அவ்வளோதான். அந்த வாழ்க்கை ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது அவருடைய வாழ்க்கை. ஸோ சகுனி என்பவர் யாருன்னா அவர் ஒரு ராஜ பரம்பரையை சேர்ந்தவர் தான். அவரும் இதுதான். ஆனால் அவர் வந்து கிருஷ்ணரை வந்து அப்படி நினைச்சாராம். அந்த மாதிரி 11:40க்கு எனக்கு ஃபோன் அடிக்கிறான்னா ரவுடி அவன் எப்படி இருக்கிறான்னு யோசிச்சு பாருங்க. அவன் எப்பெல்லாம் நினைவில் இருக்கிறானோ அப்பெல்லாம் என்னை நினைச்சினே இருக்கிறான்னு அர்த்தம். அப்போ என்னோட உண்மையான பக்தன் யாருன்னு கேட்டால் அந்த ரவுடி தான். அந்த மாதிரி இப்போ ராஜா ஒரு 4-5 நாளாக வந்து என்னுடைய பக்தன் ஆகிட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் எப்போ பார்த்தாலும் என்னையே நினச்சின்னு இருக்கிறீங்க. சரி, என்னையோ நல்ல விஷயந்தான். ஏன்னா நான் வந்து என்ன நினைக்கிறது வந்து உங்களுக்கு நல்லது தான். ரமேஷ் மணிகண்டன், ராமர்னு பேர், மணிகண்டன்னா ஐயப்பன்னு பேர், கடவுளோட பேர் தான். ஸோ கடவுளோட நாமத்தை கடவுளோட பேரை நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நான் கடவுள் இல்லை, அதை புரிஞ்சுக்கணும். நான் கடவுள் இல்லை, என்னுடைய பேர், எனக்கு வைக்கப்பட்ட பேர் வந்து கடவுளுடைய நாமம். அதனால் வந்து அது அந்த நாமத்தை நினைக்கிறது ரைட்டு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து வீட்டில் பிள்ளைங்களுக்கு வந்து பேர் வைப்பாங்க, ராமர்னு வைப்பாங்க, கிருஷ்ணர்னு வைப்பாங்க, வெங்கடேஷ்னு வைப்பாங்க, வெங்கடேச பெருமாள்னு வைப்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா இந்த கடவுளுடைய நாமத்தை நாம் வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி உச்சரிக்கிறீர்கள்னு நினைக்கிறேன், சந்தோஷம். அதனால் ஒருத்தர் நம்மளுடைய நீதியை தேடி ராஜா அவர்களுக்கு நீங்கள் எனக்கு தொடர்ந்து பதிவு போடுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் எனக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பாக உங்களை போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அதை பார்த்துக்குங்க. அது வந்து நீங்கள் தான் சந்திக்கணும். அது நீங்கள் தான் சொல்லிட்டீங்களா, உலகத்திலே நீங்கள் தான் பெரிய சட்ட அறிவு படைத்தவர்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதனால் உங்களை பார்த்தா எங்களுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஏமாங்க நீங்கள் ஜட்ஜஸையே அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க, நாங்கள்லாம் சாதாரண வழக்கறிஞர், எங்களை நீங்கள் என்ன திட்டுவீங்கன்னு தெரில. எனியோ பார்ப்போம். ஏன் இந்த பதிவை போடுறேன்னா, போய் குடும்பத்தை காப்பாற்றுங்க, பொழப்ப பாருங்க அப்படின்றதுக்காக தான் சொல்கிறேன். மேலும் மேலும் சிக்கலாக்கின்னு உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சிக்கலை கொண்டு போகாதீங்க. சட்ட ரீதியாக வந்து நிறைய சிக்கல் வந்துடும். இப்போது ஜஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் கிட்ட கொடுத்துருக்குறோம் ஒரு கம்ப்ளைண்ட், அவ்வளோதான். அதில் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் கூட விட்டுருவாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அது சிம்பிள் மேட்ரு. புரியுதுங்களா சொல்கிறது? நீங்கள் நான் தெரியாமல் பண்ணிட்டேங்க, இந்த மாதிரி இருக்குன்னு தெரிலங்கன்னு ஒரு அஃபிடவிட்டை போட்டு மன்னிப்பு கேட்டால் முடிஞ்சு போச்சு. ஏன்னா கண்டெம்ட்டு தான் ப்ரொசீட் பண்ண சொல்லி கேட்டிருக்கோம். ஒரு 17 பேர் உங்களுடைய குழுவில் இருக்கிறவங்கள எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். ஏன்னா நீங்கள் எல்லாருமே சேர்ந்து பண்ணுற மாதிரி தான் அந்த லெட்டர் அனுப்பியிருக்கீங்க. அதனால் அப்படி தெரிஞ்சவங்களை வரைக்கும் போட்டிருக்கேன். இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ கொஞ்சம் சொல்லுங்க நீங்கள். அதனால் நீதிபதிகளை அவதூறாக பேசுவது, நீதித்துறையை பேசுவது, வழக்கறிஞரை பேசுவது, வழக்கறிஞரை மிரட்டும் தோணியில். இப்போ பாருங்கள், அவன் ரவுடிக்கு நல்ல நேரம் இல்லை போல இருக்குது. கம்முன்னு இல்லாமல் பாருங்கள், அவன் உங்கள் கூட சேர்ந்து வரான். இந்த வீடியோவெல்லாம் நீங்கள் நேற்றோ முந்தினத்தான் அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அவன் பேரையும் சேர்த்து போட்டிருப்பேன் கண்டெம்ட்டில். இப்போ கண்டெம்ட் கேஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் பாருங்க, அதில் அவன் பேரையும் சேர்த்துட்ருப்பேன். அவன் பேரை போடாமல் விட்டுட்டேன். அது அனுப்பின பிறகு தான் அவன் எனக்கு ஃபோன் அடிக்கிறான். அதேமாதிரி நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறீங்க, இல்லைன்னா அவன் பேரையும் சேர்த்துருவேன். ஏன்னா இப்போ அப்படி தானே கதை. நீங்கள் வந்து நீதித்துறையை மிரட்டுறீங்க, நீதித்துறையை மிரட்டும் போது உங்கள் கூட அவன் நிற்கிறான் அப்படின்னும் போது அவனும் அதில் வந்துடுவான்ல. ஏற்கனவே வேறு அவன் பேரில் கொலை கேஸெல்லாம் வந்து சரியாகவே விசாரிக்காமல் தீர்ப்பாயிருக்குது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா சரியாக விசாரிக்காமல் தீர்ப்பான கேஸெல்லாம் வந்து மினிஸ்டராக இருந்தாலும் அதை ரீ ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க, தெரியும் இல்லையா உங்களுக்கு? அதே போல் இவன் கேஸை கூட ரீ ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நானே பெட்டிஷன் போடலாம் ஜட்ஜுக்கிட்ட. இப்போ கூட ஒரு ஜட்ஜ் சொன்னார், ஒன்லி இவங்க ஊழல் வழக்கு மட்டும்தான் நீங்கள் ரீ ஓப்பன் பண்ணுவீங்களா, மற்றவங்களதெல்லாம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. ஸோ அந்த ஜட்ஜு சொன்ன அதே தீர்ப்பை வச்சு கூட நம்ம இவன் இந்த ரீ ஓப்பன் பண்ணால் பழைய கொலை கேஸெல்லாம் மறுபடியும் ரினிவலாக கரெக்டாக சிபிஐ கிட்டேயோ இல்லை சிபிசிஐடி கிட்டேயோ கொடுத்து விசாரிக்க சொல்லி விட்னஸ் ஏற்ற சொல்லி ரீகால் பண்ண சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்குது. அப்புறம் அவன் நேரம் சரியில்லை, அதனால் அவன் பாருங்கள் எப்படிலாம் வரான் பாருங்க. அதனால் இதெல்லாம் பயப்படுற ஆள்லாம் கிடையாது சார். நீங்கள் என்ன வேணாலும் கம்ப்ளைண்ட் அனுப்புங்க, எந்த அத்தாரிட்டிங்க என்ன வேணாலும் அனுப்புங்க. அது எதுவாக இருந்தாலும் சட்ட ரீதியாக ரமேஷ் மணிகண்டன் நிச்சயமாக வந்து எதிர்கொள்வேன். இப்போ நீங்கள் பதிவு போட்டதுனால இதை சொல்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோமே. நீங்கள் எனக்கு பதிவு அனுப்புனது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுடைய பதிவு நீங்கள் அனுப்புனதெல்லாம் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் நிச்சயமாக எனக்கு சம்மன் பண்ணி என்னுடைய தரப்பு கேட்டால் இது எல்லாத்தையும் காமிப்பேன். ராஜா அவர்கள், திண்டிவன ராஜா அவர்கள், திரு இந்த என்ன சொல்கிறதுன்னா நீதியை தேடி யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அதே மாதிரி பாதுகாப்பு கழகம்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம். ஏ ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். நன்றி ராஜா சார். கவனமாக செயல்படுங்க, சட்ட ரீதியாக செயல்படுங்க. அதுதான் என்னுடைய அறிவுரை. அதுக்கப்புறம் அது கேட்கறது கேட்காதது உங்களுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.